Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு தயிர் உர ஊற்றுறது தாங்க நான் வீடியோ போட போகிறேன். இது வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும் தயிர் உர ஊற்றுறது. சில பேர் புதுசாக சமையல் பண்ணுறவங்க, சின்ன சின்ன ப பொண்ணுங்க இருக்காங்கல்ல, இப்போ தான் கல்யாணம் ஆகி போயிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா தயிர் எப்படி உர ஊற்றுறது, எப்படி திக்காக தயிர் உர ஊற்றுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும். அவங்களுக்காக வேண்டி தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இது எதுக்கு மண் கலையம் எடுத்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெயில் காலம் வந்துருச்சு. இந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண் கலையத்தில் வந்து உர ஊற்றி வச்சோம்னாக்கா நல்லா வந்து புளிக்காமல் இருக்கும். இந்த மண் கலையத்தை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது உடம்புக்கும் அது ரொம்ப நல்லது. மண் கலையம் அந்த காலத்துலலாம் அந்த மண் கலையத்து கலையத்தில் தான் சமையல் சாதம்லாம் வடிப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அதனால் வந்துட்டு இந்த கலையத்தில் வந்து நம்ம உர ஊற்றி வச்சோம்னாக்கா ரொம்ப திக்காகவும் இருக்கும் தயிர், உடம்புக்கும் நல்லது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க தேவையே இல்லை, வெளியிலே வச்சுட்டு நம்ம வந்துட்டு அப்பப்போ யூஸ் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு கவுத்துட்டு மறுபடியும் நம்ம எடுத்து உர ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்காக தான் இப்போ அடுத்து வந்து இதுக்கு பால் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கலாம். ஆரோக்கிய பால் தாங்க நான் எடுத்திருக்கேன். நல்லா திக்காக தான் இருக்கும் அது. கொஞ்சமாக அதில் வந்து இந்த டம்ளரை கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டம்ளர் ஃபுல்லாக அந்த இந்த டம்ளர் ஃபுல்லாக ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிடலாம் அந்த பாலை. அவ்வளோதான். அந்த பாருங்கள், அடுப்பில் வச்சுருக்கேன். சூடாகட்டும் பால். பால் பொங்கிடுச்சு. ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டுங்க. அப்படியே சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்படியே சிம்மில் வச்சு நான் ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க வைக்கிறேன். ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். அவ்வளோதான், இறக்கிட்டேன் பால். இது வந்துட்டு கொஞ்சம் இப்போ ஆறட்டும். கொஞ்சம் வந்துட்டு நல்லா வெது வெதுன்னு சூடுன்னு சொல்லுவாங்கல்ல, நல்லா கை இப்படி தொட்டு பார்த்தோம்னா வெது வெதுன்னு ஒரு சூடு இருக்கும். ரொம்பவும் கொதிக்க கொதிக்க இல்லாமல் கொஞ்சம் கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவாங்க. அந்த சூடு வர வரைக்கும் இது அப்படியே ஆறட்டும். நம்ம வந்துட்டு அப்படியே லைட்டாக அப்படியே மூடி வச்சுருவோம். இது வந்து தயிர் உர ஊற்றுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். இது வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பால் வந்துட்டு நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்படி வந்து உங்களுக்கு இப்படி தொட்டு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா கையை வந்து கழுவிட்டு நீங்கள் கூட லைட்டாக கூட இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாருங்க சூடு நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த இதில் ஊற்றிடலாம், கலையத்தில் ஊற்றிடலாம். அவ்வளோதான்.
இது பாருங்கள் தயிர். இந்த தயிரில் இந்த பாருங்கள், இந்த பால் பாத்திரத்தை சும்மா அப்படியே கழுவி அதை ஊற்றுனீங்கன்னா சும்மா கலக்கி ஊற்றுறதுக்கு அப்படியே நல்லா இந்த தயிரை அப்படியே கலக்கி, இது வீட்டில் உர ஊற்றுனது தான், கலக்கி இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான். இதில் பாக்கி இருக்கிறது கூட இந்த தண்ணி கழுவி ஊற்றி அவ்வளோதான். உர ஊற்றியாச்சு. நல்லா கலக்கி விட்டுருங்க. அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துட்டு ஒரு ஆறு மணி நேரம் இல்லை அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் உங்களுக்கு வந்துட்டு இது மேலே அந்த பால் நம்ம புளிக்க வச்சுட்டு கரெக்டாக ஆறு மணி நேரத்தில் வந்து உறைஞ்சிரும் இது தயிர். அதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், தயிர் உர ஊற்றிருந்தோம். கரெக்டாக ஆறு மணி நேரம் நான் அப்படியே வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து எடுத்து காட்டுறேன் நான். பார்த்தீங்களா, ஒரு கெட்டியான தயிர் ரெடி பண்ணியாச்சு. இதேமாரி நீங்களும் வந்து தயிர் உர ஊற்றி பாருங்கள். இதேமாதிரி உர ஊற்றி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அதை அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.